பேரு பெத்த பேரு தாக நீலு லேது வேளாண் பட்ஜெட் வெறும் காகித குவியல் என்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஸ்டைலிலேயே தமிழக வேளாண் பட்ஜெட் ஒரு காகித குவியல் என்று annamalai சரமாரியாக குற்றம் சாட்டி இருப்பது தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அவர் தனது அறிக்கையில் தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு மிகவும் பிடித்த பழமொழி பேரு பெத்த பேரு தாக நீலு ரேது. அப்படித்தான் இருக்கிறது தமிழக அரசின் வேளாண் பட்ஜெட். ஒவ்வொரு பக்கத்திலும் திருக்குறளையும் புறநானூற்று பாடல்களையும் வைத்து நிரப்பியிருக்கிறார் அமைச்சர் திரு MRK Panneerselvam. ஆனால் அவற்றிற்கேற்ப செயல்படுவதை மட்டும் மறந்து விடுகிறது திமுக அரசு. கடந்த ஆண்டு வேளாண் பட்ஜெட்டில் அறிவித்த 2 லட்சம் ஏக்கரில் பசுந்தாள் உரம் பயிரிட ரூபாய் 20 கோடி ரசாயன உரம் பயன்பாட்டை குறைத்து மண்ணின் வளம் காக்க ரூபாய் 6 கோடியே 27 லட்சம், 3 லட்சம் ஏக்கரில் எண்ணெய் வித்துக்கள் பயிரிட ரூபாய் 36 கோடி, பயிர் வகைகள் எண்ணெய் வித்துக்களின் பரப்பு விரிவாக்கம் செய்ய ரூபாய் 108 கோடி, மாவிற்கான சிறப்பு திட்டம் ரூபாய் 27 கோடியே 48 லட்சம், வாழைக்கான சிறப்பு திட்டம் ரூபாய் 12 கோடியே 73 லட்சம், கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் பலா மதிப்பு கூட்டு மையம் அமைக்க ரூபாய் 16 கோடியே 13 லட்சம், கன்னியாகுமரியில் சூரிய தோட்டம் 7 மாவட்டங்களில் உள்ள 110 கிராமங்களில் ரூபாய் 110 கோடியே 59 லட்சம் மதிப்பில் வறட்சி தணிப்புக்கான சிறப்பு உதவி திட்டம் என அள்ளி தெளித்த திட்டங்கள் அதன் பிறகு பேச்சு மூச்சின்றி கிடக்கின்றன. மறுபடியும் 60 பக்கங்களை நிரப்பிக்கொண்டு இந்த ஆண்டு வேளாண் பட்ஜெட் என்று வந்திருக்கிறார் அமைச்சர். கடந்த ஆண்டு வெளியிட்ட வேளாண் பட்ஜெட்டின்படி தமிழகத்தில் 2022 2023 ஆண்டில் மொத்த சாகுபடி பரப்பு 155 லட்சம் ஏக்கர். இந்த ஆண்டு பட்ஜெட்டின்படி சாகுபடி பரப்பளவு 151 லட்சம் ஏக்கர் தான் உள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சாகுபடி பரப்பு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 4 லட்சம் ஏக்கர் குறைந்திருக்கிறது. இதற்கு என்ன பதில் வைத்திருக்கிறார் அமைச்சர்? போல பயிர் கடன்கள் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படவில்லை என்று கடந்த பிப்ரவரி மாதம் நாங்கள் கூறிய போது மறுத்தவர்கள் இன்றைய வேளாண் பட்ஜெட்டில் பயிர் கடன் ரூபாய் 1774 கோடி இன்னும் தள்ளுபடி செய்யப்படவில்லை என தெளிவாக குறிப்பிடப்பட்டதற்கு என்ன பதில் வைத்திருக்கிறார்கள்?
திமுக நிதியமைச்சருக்கு கூவம் அடையாறு சீரமைத்தல் எப்படியோ அப்படியே திமுக விவசாயத்துறை அமைச்சருக்கு கால்வாய்கள் புனரமைத்தல் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் நிதி ஒதுக்குவார்கள். பருவமழை வரும் முன்பே கால்வாய்கள் தூர்வாரக் கோரி விவசாயிகள் கோரிக்கை வைத்தும் கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள். மழை வெள்ளம் போக வழியின்றி விவசாய நிலங்கள் வெள்ளக்காடானதும் மத்திய அரசு தரும் நிவாரண நிதியை தங்கள் பெயரில் ஸ்டிக்கர் ஒட்டி கொள்வார்கள். கால்வாய்கள் தூர்வார கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதி ரூபாய் 3581 கோடி. இந்த ஆண்டு 3954 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது தவிர காவிரி டெல்டா கால்வாய்களை தூர்வார கடந்த ஆண்டு ரூபாய் 110 கோடியும் இந்த ஆண்டு 120 கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் ஒதுக்கப்படும் இந்த நிதியெல்லாம் எங்கே செல்கிறது? கடந்த ஆண்டு வேளாண் நிதிநிலை அறிக்கையில் திமுக ஆட்சிக்கு வந்த நாள் முதல் 2 ஆண்டுகளில் 1,50,000 புதிய பாசன மின் இணைப்புகள் வழங்கப்பட்டதாகவும் மூன்றாம் ஆண்டில் 50,000 மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் கடந்த 4 ஆண்டுகளில் 1,81,000 பாசன மின் இணைப்புகள் வழங்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் 2023-24 நிதியாண்டில் தெரிவிக்கப்பட்ட 50,000 புதிய மின் இணைப்புகள் முழுவதுமாக வழங்கப்படவில்லை என்பதும், 2024-25 நிதியாண்டில் மின் இணைப்புகள் ஏதும் வழங்கப்படவில்லை என்பதும் தெளிவாகிறது. கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் 2,22,000 ஏக்கரில் நுண்ணீர் பாசன திட்டத்திற்கு மொத்தமாக 773 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. 3 லட்சம் ஏக்கர் நிலத்தில் நுண்ணீர் பாசன திட்டத்தை செயல்படுத்த 168 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2 லட்சம் ஏக்கர் நிலத்தில் நுண்ணீர் பாசனம் அமைக்க 773 கோடி ரூபாய். ஆனால் 3 லட்சம் ஏக்கர் நிலத்தில் நுண்ணீர் பாசனம் அமைக்க 168 கோடி ரூபாய். ஆக கடந்த ஆண்டு மத்திய அரசின் பங்கு ரூபாய் 232 கோடி நிதியை மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கிறார்களே தவிர இவர்கள் ஒதுக்கியதாக சொன்ன மொத்தம் ரூபாய் 773 கோடி என்பது பொய் என்பதுதானே கொள்ள முடியும். மலைவாழ் உழவர்கள் சுமார் 63,000 பேருக்கு குறுதானிய சாகுபடி, இடுபொருள்கள் விநியோகம், வேளாண் இயந்திரங்கள் வழங்குதல், மதிப்பு கூட்டுதல், நுண்ணீர் பாசனம், ஒருங்கிணைந்த பண்ணையம் இவற்றிற்கு ரூபாய் 22 கோடியே 80 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளார்கள். இவர்கள் கணக்குப்படி 63,000 மலைவாழ் உழவர்கள் என்றால் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி ஒரு மலைவாழ் உழவருக்கு சுமார் 3600 மட்டுமே. இந்த நிதியில் கூறியிருக்கும் திட்டங்களில் என்ன சாத்தியமாகும் என்பதை அமைச்சர்தான் தெளிவுபடுத்த வேண்டும்.
கடந்த ஆண்டு கூறிய திட்டங்களையும் நிறைவேற்றவில்லை. இந்த ஆண்டு கூறப்பட்டவையும் பெயரளவுக்கு இருக்கின்றனவே தவிர நடைமுறைக்கு சற்றும் சாத்தியமில்லாதவை. முதலமைச்சரின் விளம்பர ஆசைக்காக ஆண்டுதோறும் ஒரு வேளாண் பட்ஜெட் அறிவிப்பதனால் விவசாயிக்கு என்ன பயன்? இறுதியாக வேளாண் பட்ஜெட்டில் சுவை இல்லை என்பதை யாரும் கூறிவிடக் கூடாது என்பதற்காக துறையின் சாதனைகள் என்ற பட்டியலில் சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை சேர்த்து நகைச்சுவை செய்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டை பார்த்து தமிழ்நாடே சிரிப்பாய் சிரிக்கிறது என annamalai கூறியிருக்கிறார்.